கன்னி. எதிலும் தந்திரமாக செயல்படும் கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழில் சனி பகவான் கண்டகச் சனியாக சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்துச் செல்வதால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கணவன் மனைவிக்குள் வெளி ஆட்களின் தலையீட்டை தவிர்க்கவும்.
Tune Pocket dot com.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்மறை சிந்தனை தவிர்த்து நேர்மறை சிந்தனை வளர்த்துக் கொள்ளுங்கள். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் கவனம் தேவை. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. பதினோரு முதல் ஐந்து வரை பிறகு குரு பகவான் பத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் தேவை. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் பணிகளில் சிரத்தையுடன் செயல்படுங்கள்.
Unlimited royalty-free music for videos and media projects.
எதிலும் காலதாமதத்தை தவிர்க்கவும். சில நேரங்களில் உங்கள் தகுதிக்கு குறைவான பணிகளை செய்ய நிர்பந்திக்கப்படலாம். பொறுமை தேவை. விரும்பத்தகாத இடமாற்றங்களும் உண்டு. பதினெட்டு முதல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ராகு கேது பகவான் முறையே ஆறு பன்னிரண்டில் சஞ்சரிப்பதால் கண்டகச் சனி மற்றும் பத்துமிட குருவின் தீய பலன்கள் குறையும். எந்த சூழ்நிலையும் சமாளிக்கும் திறன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து நீங்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடை இருந்தாலும் விடாமுயற்சியால் வெற்றி பெறுவீர்கள்.
Tune Pocket dot com.
எதிரிகளை அடையாளம் கண்டு வெற்றி கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இருப்பினும் எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் அதிக கவனம் தேவை. புதிய வியாபாரம் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகள் மற்றும் பணியாளர்களை கண்காணிப்பில் வைத்து வழிநடத்த வேண்டியது அவசியம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். எந்த சூழ்நிலையும் நாசூக்காக கையாளுங்கள்.
Unlimited royalty-free music for videos and media projects.
மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை என்றால் உடனடியாக மருத்துவரை அனுப்புவது நல்லது. தேவையற்ற நட்பில் இருந்து விலகியிருங்கள். காதல் விஷயங்களை தவிர்க்க வேண்டிய அவசியம். அரசியல்வாதிகளுக்கு தலைமையை அனுசரித்துச் செல்வது நல்லது. சகாக்களை கவனமாக கையாளுங்கள். மக்களை அணுகும்போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் தாமதமாகலாம். சம்பள விகிதத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: சிங்கிரி கோவிலில் உள்ள நரசிம்மரை புதன்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.
Tune Pocket dot com.